தருமபுரம் ஆதீனத்திற்கு மிரட்டல் விடுத்த வழக்கில் கைது செய்யப்பட்ட பாஜக நிர்வாகி அகோரத்திற்கு ஜாமீன் வழங்க காவல்துறை கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. பாஜக நிர்வாகி அகோரத்திற்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்றத்தில் காவல்துறை தரப்பில் வாதிடப்பட்டது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராம்ஜியிடம் கேட்கலாம். வணக்கம் ராம்ஜி, கூடுதல் விவரம் என்ன?
அதாவது மிகவும் பழமையான மயிலாடுதுறை தருமபுரம் ஆதீனத்தின் இருபத்தி ஏழாவது தலைமை மடாதிபதியாக இருப்பவர் ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார். இவரின் உதவியாளர் விருதகிரி என்பவர் மயிலாடுதுறை காவல்துறை கண்காணிப்பாளருக்கு ஒரு புகார் மனு ஒன்றை கடந்த பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி அளித்திருந்தார்கள். அதுல தலைமை மடாதிபதி தொடர்புடைய ஆபாச வீடியோ மற்றும் ஆடியோ இருப்பதாக கூறி மிரட்டல் விடுத்ததாக வினோத், செந்தில், விக்னேஷ் ஆகியோர் மிரட்டியதாகவும், அதற்கு செம்பனார் கோவிலை சேர்ந்த தனியார் கல்வி நிறுவனத்தின் தாளாளர் குடியரசு, மயிலாடுதுறை மாவட்ட பாஜகவின் தலைவர் அகோரம், மதுரையை சேர்ந்த ஜெயச்சந்திரன் ஆகியோர் தூண்டுதலாக இருந்ததாக அந்த மனுவில தெரிவித்திருந்தார்கள். இந்த வழக்குல கடந்த மார்ச் மாதம் பாஜகவின் மாவட்ட தலைவர் அகோரம் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில தனக்கு ஜாமீன் வழங்க கோரி அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த மனுவானது இந்த நீதிபதி தமிழ்ச்செல்வி முன்பு விசாரணைக்கு வந்தபோது அகோரத்திற்கு, அதாவது பாரதிய ஜனதா கட்சியோட மாவட்ட தலைவர் அகோரத்துக்கு எதிராக நாற்பத்தி ஏழு வழக்குகள் நிலுவையில் இருப்பதாகவும் அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என காவல்துறை சார்பில் எதிர்ப்பு தெரிவித்து வாதங்கள் வைக்கப்பட்டது. அப்போது நீதிபதி இவர் மீதான வழக்கு தொடர்பாக ஒரு பதில் மனுவாக தாக்கல் செய்யுமாறு காவல்துறைக்கு தெரிவித்து வழக்கு விசாரணையை நாளை மறுநாளுக்கு ஒத்தி வச்சிருக்காங்க.
அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ராம்ஜி.